அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலி எனது முதல் ரமலான் நோன்பு அனுபவங்கள். நான் இந்த ரமலான் முடிஞ்சதுக்கு நோன்பு இருந்தேன், அதை பற்றி தான் பேசணும்னு நான் விருப்பப்பட்டேன். வாங்க காணொலிக்குள்ள போவோம். சரி, முதல்ல எதனால ரமலான் நோன்பு நான் இருந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து ரமலான் அப்படின்னு அந்த மதத்தின் மீது ஏதோ ஒரு ஆர்வம் வந்து இருக்கு. அது ஏன்னு எனக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. அதுக்கான காரணங்கள் மொத்தம் 3 காரணங்கள் இருக்கு. நான் வந்து ஆனா வந்து ரமலான் அப்படின்றதுனால ஒரு குல்லாவை போட்டுட்டு பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு நோன்பு கஞ்சி குடிக்கிற மாதிரி ஒரு அரை நாள் உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் நான் வந்து யாரையும் ஏமாத்தணும்னு நான் விருப்பப்படவே மாட்டேன். ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா, ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா உளமாற செய்யணும் அப்படின்னு. அப்ப சரி, அப்ப வந்து நம்ம நோன்பு இருந்தோம்னா இதுல வந்து என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து அண்ணன் ஏஆர் ரஹ்மான் மீது ஒரு பற்றுதல் உண்டு. நம்ம இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மான் அண்ணன் இருக்காங்களா அவங்க, அப்புறம் என்னோட நண்பன், இவங்க ரெண்டு பேருமே இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். இது முதல் முக்கியமான 2 காரணங்கள். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். அப்ப சரி, இப்ப இந்த விஷயத்துக்காக வந்து நம்ம வந்து நோன்பு இருக்க போறோம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் உடனே என் நண்பன் அவனை அழைச்சேன். நண்பனை அழைச்சு நான் கேட்டேன், டேய் எப்படி நோன்பு இருக்கிறது அப்படின்னு எனக்கு சொல்றா அப்படின்ட்டு. அவன் வந்து சொன்னான், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு. அப்ப நான் அவன்கிட்ட ஒண்ணே ஒன்று சொன்னேன், என்னன்னா, டேய் மொதல் 10 நாள் தான் என்னால இருக்க முடியும் நோன்பு, ஏன்னா நான் அதுக்கப்புறம் பயணத்துக்கு போறேன், என்னடா பண்றது, பயணத்துல இருக்கிறப்ப என்னால வந்து உணவு அருந்தாம இருக்க முடியாது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னா, ஒன்றும் சிக்கல்லாம் கிடையாது, முதல் 10 நாள் நீ நோன்பு இரு, இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த வருடத்துக்குள்ளார எப்படி நோன்பு இருக்கு அதே மாதிரி இந்த வருடத்துக்குள்ளார மற்ற நாட்கள்ல உனக்கு 20 நாட்கள் ஏதாச்சும் தேர்ந்தெடுத்து இருந்துரு, அது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒண்ணுதான், ஏன்னா பயணத்துல இருக்கிறப்ப யாராலுமே இருக்க முடியாது நோன்புல அப்படின்னு சொன்னான். சரிடா அப்படின்ட்டு நோன்பு இருக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். முதல்ல ஏஆர் ரஹ்மான் அண்ணனை ஏன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, அது ஏஆர் ரஹ்மான் அண்ணன் இல்லை, எனக்கு ஏஆர் ரஹ்மான் அண்ணனையும் பிடிக்கும், இளையராஜா அவர்களையும் பிடிக்கும். ஏன் அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அந்த அண்ணன் கிட்ட எப்பயுமே ஒரு அமைதி ஒண்ணு இருக்கும். அதை நான் பல இடங்கள்ல பார்த்திருக்கேன். அது இப்ப சமீப காலமா ரொம்ப அண்ணனை பாக்குறப்ப எப்பயுமே அமைதி, எப்பயுமே முகத்துல ஒரு புன்னகை, யாரோட மனசையும் காயப்படுத்தாத மாதிரி ஒரு பேச்சு, ஒரு கோவத்தை வரவழைக்கிற மாதிரி கேள்வியா இருந்தாலும் அந்த கேள்விக்கு வந்து ரொம்ப நிதானமா சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில், இதெல்லாம் வந்து எனக்கு ஏஆர் ரஹ்மான் அண்ணன்ட்ட பிடிக்கும். சரி, அப்ப ஏன் ஐயா இளையராஜாவை பிடிக்கும் அப்படின்னா, ஐயா இளையராஜாவை ஏன் பிடிக்கும்னா அதுக்கு ஸ்வாக், ஐயாவோட ஸ்வாக் தான் காரணம். அதை பத்தி இன்னொரு நாள் பேசுவோம், இளையராஜாவை பத்தி தனியா ஒரு காணொலியில. அப்ப ஏஆர் ரஹ்மான் அண்ணனுக்கு வந்து இவ்வளவு ஒரு அமைதி வருது அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு சில குணநலன்களை நம்மளுக்கு காமிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னணியில என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நான் சிந்திப்பேன் எப்பயுமே. ஒவ்வொருத்தங்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி ஏஆர் ரஹ்மான் இந்த குணம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஒருவேளை நம்மளுக்கு இல்லாததுனால என்னன்னு தெரியல. அதனால என்ன பண்ணேன், சரி அப்படின்ட்டு, சரி அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அவங்க மார்க்கம் இஸ்லாம் மார்க்கமா தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் இஸ்லாம் மார்க்கத்து மேல எனக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு. இப்ப நோன்பு இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நான் அவன்கிட்ட பேசினா அவனும் எல்லாம் சொல்லிட்டான். இப்ப மார்ச் 1ஆம் தேதி நோன்பு எங்களுக்கு இங்க துவங்குது. அமெரிக்கால மார்ச்ல நான் 1ஆம் தேதி நான் இங்க இருக்கேன். காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும். நல்லா கேட்டுங்க, காலைல 5 மணிக்கு எந்திரிக்கணும். 5 மணிக்கு எந்திரிச்சு 5:20க்குள்ளார எல்லாம் குளிச்சுட்டு 5:20க்கு நான் குரான் படிக்கணும். 10 நிமிடங்கள் அவன் சொன்னான், நீ குரான் படிடா அப்படின்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி நான் குரான் படிச்சது வந்து நடுப்புற பக்கங்களை புரட்டி படிச்சிருக்கேன். இப்ப வந்து முதல் பக்கத்துல இருந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னான். சரி அப்படின்னு நான் குரான் படிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். 5:30 மணிக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சு 5:45க்குள்ளார முடிக்கணும், கால் மணி நேரத்துல. என்னன்னா முதல் 2 நாள் எனக்கு தெரியல, ஐயோ நம்ம உடம்புக்கு நிறைய தேவைப்படும், நிறைய சாப்பிட்டுட்டேன், உடற்பயிற்சி செய்ய முடியாது இல்லையா. அப்ப காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிடுறதே ரொம்ப கடினமான விடயம். அதுல நான் கொஞ்சம் நிறைய வேற சாப்பிட்டுட்டேன். அதனால எனக்கு முதல்ல ஒரு 9 மணி வரைக்கும் முதல் 2 நாளைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா 9 மணில இருந்து ஒரு 4 மணி வரைக்குமே, மாலை 4 மணி வரைக்குமே நீர் அருந்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தெரிஞ்ச உமிழ்நீர் எச்சில வந்து முருங்கக்கூடாதுன்னு அதையும் நான் வந்து பின்பற்றினேன். 4 மணி வரைக்கும் எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா 4 மணி வரைக்கும் மூளை வந்து சுறுசுறுப்பா வேலை செஞ்சுச்சு. ஏன்னா உணவு வந்து உடம்புல கம்மியா இருக்கிறதுனால. ஆனா 4 மணிக்கு மேல பயங்கர பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. காதுல யாரோ பேசுற மாதிரி இருந்துச்சு, யாருமே பக்கத்துல இல்ல. அப்ப சீமான் அண்ணன் சொன்னது நினைவுக்கு வந்துச்சு, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்ட்டு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஒரு 4ல இருந்து 7 மணி வரைக்கும். 7 மணியில என்ன பண்ணிட்டேன், மொதல் 2 நாள் போயிட்டு எனக்கு செம்ம பசின்றதுனால சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்ப அவன் சொன்னான் என்கிட்ட, டேய் என் நண்பன் சொன்னான், டேய் நீ வந்து ஃபாஸ்ட்டை பிரேக் பண்றது, அதாவது இந்த உணவு அருந்தாம 12 மணி நேரம் 13 மணி நேரம் இருக்கிறப்ப அதுக்கு முதல்ல நீர்ல பேரிச்சம்பழம் 2 சாப்பிட்டுட்டு நீர் குடி, ஒரு அரை மணி நேரத்துக்கு அடிக்கடி நீர் நிறைய குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ சாப்பிட்டு அப்படின்னா. ஆனா நான் முதல் நாள் 2 நாள் கேட்காம சாப்பிட்டு அது ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஆனா 3வது நாள்ல இருந்து எனக்கு அது பழகிடுச்சு. நான் சரியா அவன் சொன்ன மாதிரியே எல்லாம் படிச்சுட்டு சாப்பிட்டுட்டு, அவன் சொன்ன மாதிரியே சாப்பிட்டுட்டு, அதே மாதிரி 7 மணிக்கு மேல, மாலை 7 மணிக்கு மேல நீர் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீர் அருந்திட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு தேநீர் ஏதோ ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிச்சேன். அப்ப நல்லா இருந்துச்சு. என் வீட்லயும் இருந்தாங்க, அதனால அவங்களோட சேர்ந்து அவங்க என்னோட சேர்ந்து இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் இலகுவா இருந்துச்சு 10 நாளைக்கு. இப்ப இது வந்து எனக்கு வந்து உடல்ல வந்து எனக்கு நிறைய மாற்றங்களும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, இந்த உடல்ல வந்து நம்ம என்ன நினைப்போம், நம்ம நிறைய சாப்பிட்டாதான் உடல் நம்மளுக்கு தேவை அப்படின்னு. ஆனா உண்மையிலே அப்படி தேவை கிடையாது. நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான உணவு தான் தேவை. நம்ம உடலை நிறைய கொடுத்து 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 அது வந்து நோய்களை உண்டாக்குறது. அதை வந்து இஸ்லாம் வந்து எந்த ஒரு அறிவுபூர்வமான, எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமான ஒரு செயல் மூலமா அதை நம்மளுக்கு உணர்த்துது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப முதல் ஒரு வாரம் வந்து 5 மணிக்கு எந்திரிச்சு பண்ணணும். அடுத்த 3 நாட்கள், அதாவது கடைசி 3 நாட்கள் 8, 9, 10ஆம் நாட்கள் வந்து 6 மணிக்கு எந்திரிச்சு பண்ணணும். ஏன்னா இங்க வந்து மார்ச் மாதம் முதல் வாரத்துல டே லைட் சேவிங்னு கிளாக்கை மாத்தி வைப்பாங்க, கடிகாரத்தை மாத்தி வைப்பாங்க 1 மணி நேரம். அப்ப 7, 8, அதாவது 8, 9, 10ஆம் தேதி வந்து என்ன பண்ணிட்டேன், காலையில 6 மணிக்கு எந்திரிக்க வேண்டியதாச்சு. 6 மணிக்கு எந்திரிச்சு இதே வந்து இதை வந்து பண்ண வேண்டியதா இருந்துச்சு. இப்ப இதுல என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இந்த குரானை படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, அவன் சொன்னான் tamilquran.com, அதுதான் வலைத்தளம். அந்த வலைத்தளம் நீங்களும் போய் படிக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் குரான் படிச்சது நடுப்புற பக்கத்துல ஏதாச்சும் திருப்பி சும்மா கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்படி விட்டுருவேன். ஆனா இந்த வாட்டி முதல் இதுல இருந்து படிக்கிறப்ப குரான்ல வந்து இறைவனை பற்றி சொல்றப்ப அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அப்படின்னு தான் ஆரம்பிக்கவே செய்யும். இது வேதமாகும், அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோர் அப்படின்னு. அப்ப எனக்கு மனதுல ஒரு எண்ணம் ஒன்று ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்ட்டு. அப்ப ஒருத்தர் வந்து ரொம்ப அளவற்ற அருளையும் நிகரற்ற அன்பையும் ஒருத்தங்க காண்பிக்கிறப்ப அந்த இறைவன் கிட்ட போய் நம்ம வந்து இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லா திட்டத்தனமும் பண்ணிக்கிட்டு அயோக்கியத்தனமும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், இறைவன் பார்த்துக்கிட்டே இருப்பார். அவருக்கு வந்து அளவற்ற அன்பு இருக்கிறதுனால சரி சரி சரின்னு இருப்பார். ஆனா ஒரு காலகட்டத்துல இது சரி வராது அப்படின்னு அப்பதான் சொன்னா நினைச்சு பார்த்தேன், இறைவன் வந்து தண்டனை ஒண்ணு கொடுக்குறாரு அப்படின்னா நம்மளால தாங்கிக்க முடியாத அளவுக்கு இறைவன் வந்து தண்டனை கொடுக்குறாரு அப்படின்ட்டு. அதாவது இந்த படத்துல சொல்ற மாதிரிதான் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு நாள் பட்டுன்னு எடுத்துருவாரு அப்படின்ற மாதிரிதான். அப்ப அந்த தமிழ் குரானை நம்ம படிக்க படிக்க வந்து எனக்கு வந்து மனதுல ஒரு மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, தமிழ் குரான்ல நிறைய பழைய சொற்கள் வந்து உண்மையான பொருளோடய வந்து அவங்க நிறைய பயன்படுத்துவாங்க. அதை இப்ப நம்மளாம் பயன்படுத்துறது கிடையாது, வழக்கொழிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. நிறைய ஆர்கியாயிக் வேர்ட்ஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி அதுல வந்து அதெல்லாம் இருந்துச்சு. இப்ப உறுதி அப்படின்னு நம்ம சொல்றோம், அதை வந்து திண்ணம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அது வந்து குரான்ல இருந்துச்சு. அப்ப எனக்கு வந்து குரான் படிக்கிறப்ப எனக்கு அதெல்லாம் புரியுது. திடீர்னு எனக்கு வந்து குரான் படிக்கிறப்ப முதல் 2 நாளே இந்த ஐயன் வந்துச்சு. என் நண்பனை கூப்பிட்டேன், டேய் இங்க வா அப்படின்னு. அலைபேசியில அவனை ஒண்ணுமே அவனை கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்னடா இது குரான்ல வந்து ஆதாம் ஏவாள் கதை வருது அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் வந்து பைபிளும் படிப்பேன். பைபிள் படிப்பேன்னா நான் படிச்சது எல்லாமே கத்தோலிக்க பள்ளிக்கூடம். அவங்க வந்து பைபிள் படின்னு எனக்கு கட்டாயப்படுத்துனாங்க. ஆனா நான் வந்து சென்னையில இருந்தப்பெல்லாம் பைபிள் படிச்சுட்டு இருப்பேன். எனக்கு வந்து இந்த தேவாலயம், அதுவும் பெசன்ட் நகர்ல இருக்கிற தேவாலயத்துக்கு போறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பெசன்ட் நகர் தேவாலயத்துக்குள்ளார ஒரு தியானம் செய்யறதுக்கு ஒரு அறை ஒன்று இருக்கும். அந்த அறையில போய் அமைதியா உட்காந்துட்டு தியானம் செஞ்சுட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்ப எனக்கு வந்து இந்த பைபிள் படிக்கிற பழக்கம் இருந்ததுனால உடனே நான் வந்துட்டு கேட்டேன், என்னடா இதுல வந்து ஆதாம் ஏவாள் கதை வருது, நீ வந்து பைபிள்ல தானே ஆதாம் ஏவாள் கதை வரும், எப்படி குரான்ல வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் பதில் என்ன சொன்னான் அப்படின்னா, எல்லாமே இதுல வரும், அந்த பைபிள்ல என்ன இருக்கோ அதே மாதிரிதான் இதுவும் ஆரம்பிக்கும், ஆனா நிறைய வேறுபாடுகள் இருக்கும் பைபிளுக்கும் குரானுக்கும் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு 4-5 நாள் போச்சு. அப்ப ரெண்டாவது அத்தியாயத்துல வந்து இந்த காளை மாடு இது பத்தி வருது, மூசான்னு ஒரு கதாபாத்திரத்தை பத்தி வருது. இதெல்லாம் எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கு, கடலை பிளந்தது அப்படின்னா நான் அவன்கிட்ட கேட்டேன், என்னடா இது மூசான்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கு, இந்த கதாபாத்திரம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, காளை மாடுன்னு வருது, இதெல்லாம் எனக்கு புரியலையே, எனக்கு எங்கேயோ தொடர்பு படுத்த முடியுதான்னு அது என்னன்னு தெரியல அப்படின்னா. அவன் கேட்டான், நீ 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படம் பார்த்திருக்கியா? அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ்ல வர மோசஸோட கதை தான் இந்த மூசா அப்படின்றது. மோசஸை தான் நாங்க வந்து மூசா அப்படின்னு வந்து குரான்ல சொல்லுவோம், திருக்குரான்ல அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஏன்னா இந்த ஆப்ரஹியமிய மொழிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அங்க மிடில் ஈஸ்ட்ல வந்த மொழிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கங்கள், மன்னிக்கணும், மார்க்கங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அது இஸ்லாமா இருக்கட்டும், கிறிஸ்தவமா இருக்கட்டும், இல்லை யூதர்கள் அவங்களோட வழிபாடா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு இடத்துல இருந்து அந்த கதைகள் எல்லாம் ஆரம்பிக்குது. அதனாலதான் இந்த மூன்று மார்க்கங்களையுமே வந்து அந்த கதைகள் வந்து ஓரளவுக்கு ஒன்னா ஆரம்பிக்குது. அதுல சில சில வேறுபாடுகள்லாம் இருக்கு. அப்ப எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு இதை படிக்கிறப்ப. அப்ப இப்ப தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து பாங்குல வந்து சொல்றப்ப சில சமயம் வந்து அவங்க அரபியில தான் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவங்க மாற்றி அதை தமிழை சொன்னாங்கன்னா இன்னும் தமிழக மக்களோட இது வந்து கூடிய விரைவில் இஸ்லாம் வந்து போய் சேரும். ஏன்னா அந்த அந்த தமிழ் சொற்கள், அந்த சொற்கள்ல இருக்கிற அந்த இனிமையை வந்து தமிழ் குரான்ல என்னால இது பண்ண முடிஞ்சு. ஏன்னா தேவாரம் திருவாசகம் படிப்பேன். இதுல ஒரு தெளிவுரை சொல்லிடுறேன். இப்ப நான் குரான் படிக்கிறேன்னு ஒரு காணொலியில சொல்லிட்டேன். ஒருத்தர் கீழே வந்து சொல்றாரு, நீங்க மதம் மாறிடாதீர்கள் அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து நீங்க இஸ்லாமத்துக்கு போயிடுவீங்க. அது கிடையாது. நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன், எல்லா இடத்துக்கும் போவேன், எல்லாம் பண்ணுவேன். எனக்கு வந்து என்ன அப்படின்னா, இறைவனை காப்பாற்றணும் மனிதர்கள் அப்படின்னு சொல்றது வேடிக்கையான ஒரு செயலா நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எல்லா சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன் வந்து நம்மளதான் படைச்சிருக்காரு. அவரை நம்ம காப்பாற்றணும்னு நான் ஏத்துக்க மாட்டேன். எல்லா மார்க்கமும் எனக்கு பிடிக்கும். எல்லா மார்க்கத்திலையும் ஏதோ ஒரு நல்ல செயல்கள் இருக்கும், நல்ல சிந்தனைகள் இருக்கும். அதையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதனாலதான் கிறிஸ்தவமும் படிக்கிறேன், குரானும் படிக்கிறேன், தேவாரம் திருவாசகமும் படிக்கிறேன், எல்லாம் படிக்கிறேன். ஆனா அதுக்காக நான் மதம் மாறிடும் அப்படின்றது, ஏன்னா வேற என்னோட வேற எங்க இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். இப்ப இந்த திருக்குரானை படிக்கிறதுக்கு மிக முக்கியமான மூன்றாவது ஒரு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல இது வந்து அண்ணன் ரஹ்மானே என் நண்பரும், மூன்றாவது மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அறத்தை வலியுறுத்தி அதை ரொம்ப கடுமையா எடுத்துக்க சொல்லும் திருக்குரான். சான்றுக்கு மது அருந்தக்கூடாது. நான் கூட முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் என் வாழ்க்கையில இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு இதெல்லாம் காரணம். மது அருந்தக்கூடாது, போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது. அது ரெண்டுமே ஹரம் அப்படின்னு அவங்க வந்து ஒதுக்கிடுவாங்க. இஸ்லாமியர்கள் வந்து அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வட்டி காசு பாவா காசு அப்படிம்பாங்க. உங்களுக்கு ரொம்ப நுட்பமா உட்காந்து இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். இதை தாண்டி இப்ப இந்த குரானை நான் படிக்க ஆரம்பிச்சப்ப எனக்கு வந்து, இப்ப நான் குரானையும் படிக்கிறேன், நான் வந்து சிவவாக்கியர் பாடல்களையும் நிறைய படிப்பேன். அதுல குரான்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரும். அது என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் தெரிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலக்காதீர்கள், உண்மையும் பொய்யும் கலந்து பேசாத, உண்மையை மறைக்கவும் செய்யாதீர்கள் அப்படின்னு குரான்ல ஒரு இடத்துல வரும். இப்ப எவ்வளவு ஒரு அற சிந்தனையோட அந்த இதை வந்து எழுதியிருக்காங்க அவங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இத சிவவாக்கியர் இதுல சொல்லணும் அப்படின்னா, இருக்க நாலு வேதமும் எழுத்தை அற ஓதிலும், சரியா, இருக்க நாலு வேதமும் எழுத்தை அற ஓதிலும், பெருக்க நீர் பூசிலும் பிதற்றிலும் பிரானிரான், உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூறலாகுமே அப்படின்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப எனக்குமே சேர்த்துதான் சொல்றாரு, இந்த இது திருநீர் வைக்கிறது, எப்ப பார்த்தாலும் சிவன் சிவன் சொல்லிக்கிட்டு நீ வந்து இருந்து அந்த வேதத்தெல்லாம் படிக்கிற, எல்லாம் செம்மையா கடைபிடிக்கிறனாலும் அதை தாண்டி எது தெரியுமா உன்னை இறைவன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும், உருக்கி நெஞ்சை உட்கலந்து, அதாவது உன் நெஞ்சத்தை உருக்கி உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல், உண்மையை பேசு, உண்மையை பேசுனா சுருக்கமற்ற சோதையை தொடர்ந்து கூடலாகுமே அப்படின்றது. அப்ப குரான்ல வருது உண்மையை பேசுங்க அப்படின்னு. அத சிவவாக்கியர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நான் தான் சொல்லியிருக்கேன், இந்த பாபா படத்துல வரும், நம்ம ஐயா டெல்லி கணேசன் நினைக்கிறேன், அவங்க சொல்லுவாங்க, நான் 3 வேளை குளிக்கிறேன், 3 வேளை சாமியை கும்பிடுறேன், எனக்கெல்லாம் வராது உனக்கு ஏன் வராதுன்னு ஐயா ரஜினிகாந்தை பத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் அப்படின்றவருக்கு வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் நான் ரொம்ப பெருசா ஏத்துக்கிறது கிடையாது. அதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம உடல், அதாவது அந்த உள்ளத்தை உருக்கி அந்த தமிழ் மொழியை வச்சு இறைவனை வழிபட்டோம் அப்படின்னா இறைவன் வந்து நம்ம சொல்றதெல்லாம் செய்வார் அப்படின்னு. அதுக்காக போய் காசு பணம் கேட்காதீங்க, சொல்ற நல்ல விஷயங்களை இறைவன்ட்டு வாங்கிக்க அப்படின்னு. சரி, அப்ப இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கிற இந்த குரானை வந்து ஒரு அறிவியல் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த அறிவியல் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம உடம்புல வந்து நிறைய நோய்கள் வருது. நம்ம எல்லாரோட உடம்புகள்லையும் வந்து புற்றுநோய்க்கான அணுக்கள் உண்டு. எல்லாரோட உடம்புலையும் புற்றுநோய்க்கான அணுக்கள் உண்டு. அதை நம்ம அதிகப்படுத்துறோம் இல்லை கம்மிப்படுத்துறோம்ன்றதான் முக்கியம். இந்த புற்றுநோய்க்கான அணுக்களை எது தெரியுமா சுத்தம் செய்யும்? நம் உடலே சுத்தம் செய்யும். எப்படி தெரியுமா? சாப்பிடாம இருக்கோம்ல, சாப்பிடாம இருக்கிறப்ப நம் உடல் இந்த கழிவுகளை நம் உடலிலிருந்து அகற்றும், உடலே உடலிலிருந்து அகற்றும். அதைத்தான் குரான் வந்து சொல்லுது, இந்த 30 நாட்கள் நீங்க வந்து நோன்பு இருங்க அப்படின்னு சொல்லி. இது ஒரு அறிவியல். இந்த அறிவியலை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே உணர்ந்துடலாம். அப்ப ஒரு அறிவியல் செயலை தான் வந்து குரான் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. அப்ப அந்த ஒரு நல்ல மார்க்கத்தை, அந்த மார்க்கத்திற்கு நல்ல செயல்களை, நல்ல விஷயங்களை நாம எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி மிக முக்கியமா நான் உங்களுக்கு சொன்னல, நான் வந்து இதை எதையுமே உளமாற பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். இப்ப இன்னொரு 20 நாட்கள் நான் நோன்பு இருக்கணும், அது இந்த வருடத்துக்குள்ளார இருந்துருவேன். இதையெல்லாம் தாண்டி இது இந்த இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும். இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால நான் வந்து சொல்றேன், நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பூமி பந்தல்ல இருந்து இஸ்லாம் அப்படின்ற மார்க்கத்தையும், தமிழ் அப்படின்ற தமிழர்கள் அப்படின்ற தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் அப்படின்ற இந்த இனத்தையும் அழிப்பதற்கான எல்லா வேலைகளும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு புரியும். நல்லா கேட்டுங்க, திரும்ப நான் சொல்றேன். இஸ்லாம் அப்படின்ற மார்க்கமும் தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களும் சேர்த்தே சொல்றேன், தமிழர்கள் அப்படின்ற இனக்குழுவையும் இந்த பூமி பந்திலிருந்து விரட்ட வேண்டும். ஏன் தெரியுமா? அறம் செய்ய விரும்புன்னு தமிழ் சொல்லுது, இஸ்லாமும் அதை தான் சொல்லுது. அப்ப இந்த உலகத்தில் அறம் இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் அறம் இருக்கக்கூடாதுன்னா இஸ்லாம்ன்ற மார்க்கமும் இருக்கக்கூடாது, தமிழர்களும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இது உங்களுக்கு புரியும் கூடிய விரைவில். புரிஞ்சா நீங்க வந்து எனக்கு நன்றி சொல்லுவீங்க. மிக்க நன்றி.